உங்கள் பேருங்க?
சுந்தரராஜன்.
சுந்தர்ராஜன். இது
இந்த இடம் வந்து மேட்டுக்காடு தோட்டங்க.
மேட்டுக்கார் தோட்டம், மோகனூர் பக்கத்தில் ஆரியூர், ஆரியூர் பக்கத்தில் ஆமப்பாறை.
ஆமப்பாறை.
இப்போ நீங்கள் வந்து இந்த தர்பூசணி எத்தனை வருஷமாக போடுறீங்க?
நான் இப்போ 8-9 வருஷம் போட்டுக்கிட்டு இருக்கேன் சார்.
9 வருஷமாக போடுறீங்க.
ஆமாங்க, 9 வருஷம்.
இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன லாபம் வந்தது, இப்போ என்ன லாபம் வருதுங்க?
முன்னாடி ஓரளவுக்கு லாபம் கிடைச்சதுங்க.
ஆ ஆ
இப்போது 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு 3 ஏக்கர் 10 லட்சம் ஒரே ஆளுதாங்க.
எத்தனை 3 ஏக்கர்லாம் 10 லட்சம் வருது. 10 நாள் அறுவடை பண்ணுறாங்க, 10 லட்ச ரூபா 3 ஏக்கர் லாபம் வருது.
ஆமாங்க, 10 நாள் நாக்கங்க 3.
லட்ச ரூபா வரல லாபம் கிடச்சிருக்குது.
ஆமாங்க, 8 லட்ச ரூபா.
எதனால உங்க இப்போ இந்த வருஷம் விலை இல்லைன்னு சொல்றீங்க?
தாங்க. அதான் புரளி கிளப்பிட்டாங்க, ஊசி போடுறேன், கலர் ஏற்றுறேன்.
ஆனால் நீங்கள் இயற்கையாக வர்றது தான் கொடுக்குறீங்க. எந்த அந்த மாதிரி ஊசி போட்டால் அந்த பழம் நிற்க, அந்த பழம் தாங்குமா?
ஆமாங்க. நான் எப்படி தாங்க சார்?
பழம் அழுகி போயிடும்,
ஒரு சும்மா சின்ன ஓட்டை ஆயிடுச்சுன்னா அது பாட்டில் அழுகி போயிடும்.
அழுகி போயிடும். ஆனால் இது பொய்யா வேணும்னே இது வந்து ஒரு பொருளையை கிளப்பி விட்டு இந்த விவசாயிகளுடைய வயிற்றுல அடித்தது தான் இது.
ஆமாம் சார். ஆமாங்க. ஆஹா. ஆமாம், அடைச்சது அதுதான் மிச்சங்க.
ஆமாம், மொத்தம் இந்த இதுக்கானலாம் பொறுப்பேற்க வேண்டியது அந்த தகவல் கொடுத்த பொய்யான தகவல் கொடுத்தவர் தான் அதுக்கு ஏற்றுக்கணும்.
ஆமாங்க.
பொய்யான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிங்க எல்லாம் நீங்கள் எல்லாம் தகவல் கொடுத்தீங்களா எல்லாத்துக்கும்?
யார்கிட்ட போய் சார் கொடுக்கறது?
சரி.
அவங்கவுங்க பொழப்ப தான் பார்க்குறாங்க.
இப்போ இந்த மாதிரி நிகழ்ச்சியை வந்து நீங்கள் 10 ஒரு விவசாய இயக்கமாக இருந்து எத்தனையோ பேர்த்துக்கிட்ட நீங்கள் சொல்லி ஏன் நீங்கள் செஞ்சிடக்கூடாது?
சொல்லி செய்யலாங்க. செஞ்சு தாராளமாக செஞ்சுருக்கலாங்க.
ஒரு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இது மாதிரி சோசியல் மீடியாவில் போட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது வந்திருக்குல்ல.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க. யாரும் முன் வரலைங்க சார்.
சரி.
யாரும் முன் வராது, நம்ம ஒரு ஆள் போய் என்ன செய்ய முடியும்?
சரி சரி சரி. ஆனால் நீங்கள் இனிமேலாவது அந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி தவறான தகவல் கொடுத்தா யாரும் நம்ப வேண்டாம், மக்கள் நம்ப வேண்டாம்னு சொல்லி பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதனால ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க அவ்வளோ விவசாயிகளுக்கும் பாதிப்பாக இருக்குது இல்லையா?
ஆமாங்க சார். ஆமாங்க.
சரிங்க. இனிமேல் ஆ ஆ
நம்மளெல்லாம் வந்துங்க இங்கே 3 ஏக்கருங்க. அடுத்தடுத்த இந்த பக்கம்லாம் போய் பார்த்தா, அதுவும் இங்கே நெய்க்காரம்பட்டில் ஒருத்தர் 12 ஏக்கர் போய் பண்ணியிருக்காரு.
போட்டிருக்காரு. ஆனால் அவர் விலை இல்லாத இப்போ அறுக்க மாட்டேங்கிறாங்க.
ஐயா,
கிலோ எவ்வளோக்கு வாங்குறாங்க கேட்குறாங்க?
கிலோ 2 ரூபாய்ங்க. அதுக்கும் இன்றைக்கி ஆர்டர் இல்லைங்களாம்.
ஆர்டர் இல்லைங்கிறாங்க. 2 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டேங்கிறாங்க.
2 ரூபாய்க்கு வாங்கலைங்க.
ஆனால் கடையில் எவ்வளோக்கு விற்கிது?
கடையில் போய் கேட்டிங்கன்னா ஒரு பழம்
இல்லை, கிலோ 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரலாம் விற்கிறாங்க.
20 ரூபா. ஆமாங்க.
10 to 20 ரூபா அந்த அளவுக்கு விற்றுட்டு இருக்காங்க, விற்றுட்டு இருக்குது.
ஆமாங்க. கடையில் அந்த ரேட்டுக்கு விற்கிது. நம்ம விவசாயம் பண்ணுறோம்.
விவசாயிக்கு வந்து 2 ரூபா கொடுக்கறதுக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க சார். ஆமாங்க.
அப்போ இடைத்தரகர் தான் இதில் லாபம் சம்பாதிக்கிறாங்க, வியாபாரிங்க சம்பாதிக்கிறாங்க.
லாபம் சம்பாதிக்கிறோம். ஆமாங்க.
ஆனால் இவங்க கிடையாது. விவசாயிகளுக்கு அது எந்த பிரயோசனம் இல்லை.
ஆ, விவசாயி ஒன்றுமே இல்லைங்க. உழைப்பு தான் மிச்சம்.
உழைப்பு தான் மிச்சம்.
ஆமாம் சார்.
சரி, ரைட்டு.
ஆ ஆ
இப்போ உங்களுக்குள்ள ஒரு அமைப்பு, இப்போ இந்த மோகனூர் வட்டாரம் இருக்குன்னா இங்கே வந்து தர்பூசணி பயிரிடுவோர் சங்கம்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்த மாதிரி போட்டி பொறாமை வரக்கூடிய இதை அவாய்ட் பண்ணிவிட்டு விவசாயிகளுக்குள்ளே எந்த போட்டி பொறாமையும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான இது மருந்து எல்லாமே வந்து நியாயமான இதில் வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம்.
ம் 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 பண்ணலாம்.
அது கவர்மெண்ட் அக்ரி ஆஃபீஸில் கேட்டு இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்ககிட்டயும் நீங்கள் கேட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைலாம் வருது, இந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் வந்து அது அரசுக்கிட்ட முறையிட்டு இந்த மாதிரி தவறான தகவல் பரப்பக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து அரசுக்கு வந்து
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கோரிக்கை.
விண்ணப்பம் கொடுத்து கோரிக்கை வைக்கணும்.
ஆ
அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாம். ஆமாங்க சார்.
விவசாயிகள் ஒன்றா இருந்து செஞ்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனையை அவாய்ட் பண்ண முடியும்.
ஆமாங்க. ஆமாங்க சார். ஆமாங்க.
புரியுதுங்களா?
ஆமாங்க.
ஆனால் நல்லா விளைஞ்சிருக்குது.
ஆமாம்.
இந்த மாதிரி தவறான இதனால விலை குறைஞ்சி விவசாயிகளுக்கு நஷ்டம் ஆயிருக்கு.
ம்.
ஆ ஆ கரெக்டுங்க.
நஷ்டம், ஏகப்பட்ட நஷ்டம்.
இப்போ சும்மா முதலீடு போட்டதே நஷ்டம், அசலே எடுக்க முடியல.
எனக்கே இப்போ 2 லட்ச ரூபாய்க்கு மேலே நஷ்டம். ஆமாம். அசல் இது இதே நஷ்டம்.
ஆ ஆ
இப்போ இது அறுக்கலன்னு வைங்க, இது 60,000 ரூபா இதுக்கு மட்டும் தனியாக போட்டுருக்குங்க.
ஆ
அப்போ ஒவ்வொன்றுக்கும் 60 60ன்னா 3 லைனுக்கு 3 18, 1,80,000 ரூபா அடி.
ஆ இப்போ மொத்தம் 1,50,000 நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க.
ஆமாம் சார். ஆமாங்க.
மகசூல் வராது, அந்த காசு எடுக்க முடியாது.
வராது. ஆஹா, கண்டிப்பாக எடுக்க முடியாது.
ரைட்டுங்க. இதை வந்து உங்கள் இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பொய்யான தகவல் பரப்புனா நம்ப வேண்டாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நான் உங்களுக்கு சொல்கிறது.
ம். சரி சார்.
விவசாயி அதுதான் எதிர்பார்க்குறாரு, தவறான தகவலை கொடுத்து எங்களுடைய வயிற்றுல அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறாரு.
ஆமாங்க. ஆ ஆ
பொதுமக்கள் தான் இதை விழிப்புணர்வோட இந்த மாதிரி இந்த பொய்யான தகவல் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய இது. ரைட்.
சரி, நன்றி சார்.
ரைட்.